நாம் எந்த அளவு தேவை உள்ளவர்களாக இருக்கிறோம் அல்லாஹுடைய மன்னிப்பை தேடுவதின் பக்கம். அதுவும் இந்த மன்னிப்பை தேடுவது என்பது எப்படி இருக்க வேண்டும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் விரைந்து வாருங்கள், வேகமாக வாருங்கள். உங்களுடைய நாளைய தினத்தில் நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்வீர்களா இல்லையா என்பது உங்களுக்கு தெரியாது. யோசித்து பாருங்கள். நாம் எத்தனை நம்முடைய உறவுகளை, எத்தனை நண்பர்களை நாம் இழந்திருக்கிறோம். சென்ற ஆண்டுகளிலே இருந்தவர்கள் இந்த ஆண்டு நம்மோடு இருக்கவில்லை. சென்ற மாதத்தில் இருந்தவர்கள் இப்போது இல்லை. இந்த உலகத்தில் நாளைய தினம் என்பது நம்முடைய கையில் இல்லை. தூங்கியவர் எழுந்திருப்பது அவருடைய கட்டுப்பாட்டில் இல்லை. எழுந்தவர் மீண்டும் தூக்கத்திற்கு செல்வாரா அல்லது நிரந்தர படுக்கைக்கு செல்வாரா அவருடைய கையில் இல்லை. ஆகவே தான் அல்லாஹு தஆலா சொல்கிறான், மூமின்களே, அலட்சியமாக இருந்து விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் மறுமைக்கான தயாரிப்பிலே அலட்சியம் செய்ய முடியாது. இந்த துன்யால எல்லா பிரச்சனைகளும் மௌத்தோடு முடியக்கூடியது. ஆனால் ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய தீனிலே, அல்லாஹ்வுடைய சட்ட வரம்பிலே அவன் தனக்கு பிரச்சனை செய்து கொண்டால் அதனுடைய ஆபத்து அவனுக்கு மரணத்திலிருந்து தான் ஆரம்பமாகும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அவனுடைய கபரிலிருந்து ஆரம்பமாகுமேயானால் அது முடிவில்லாத வாழ்க்கை அவனை மிகப்பெரிய கைசேதத்திற்கு ஆளாக்கிவிடும்.